டெல்லி நகரில் நடந்த ஒரு சாதாரண தீ விபத்து. ஆனால் அதன் உள்ளே மறைந்தது ஒரு இருண்ட ரகசியம். அமிர்தா சவ்கான், 21 வயது, டெல்லி ஃபோரன்சிக் சயின்ஸ் மாணவி. குற்றங்களின் பின்னணியை ஆராய்வதில் அவளுக்கு மிகுந்த ஆர்வம். அவளது பெற்றோர் சட்ட ரீதியாக அவளுடன் உறவை துண்டித்தனர். அவள் தனிமையில் தன் வாழ்க்கையைத் தொடர்ந்தாள். ஒரு இரவில் அவளது அறை தீப்பற்றி எரிந்தது. அது ஒரு விபத்தா? இல்ல திட்டமிட்ட குற்றமா? தீயின் வடிவம் இயல்பாக இல்லை. அரைக்கப்பட்ட ஹார்ட் டிஸ்க், அதன் உள்ளே இன்னும் சில தடயங்கள் இருந்தன. அந்த ஹார்ட் டிஸ்கில் இருந்த வீடியோ ஒரு அச்சுறுத்தல், ஒரு தகராறு, ஒரு ரகசியம். இந்த கொலைக்குப் பிறகு தடயங்களை அழிக்க தீ பயன்படுத்தப்பட்டது. ஆனால் அந்த தீயே உண்மையை வெளிச்சமிட்டது. டெல்லி போலீசும் ஃபோரன்சிக் குழுவும் ஒவ்வொரு துகளையும் ஆய்வு செய்து உண்மையை கண்டுபிடித்தனர். தடயங்களை அழிக்க நெருப்பை பயன்படுத்தினாலும் அந்த நெருப்பே குற்றவாளியை பிடிக்கும் சாட்சியாகும். ஒவ்வொரு தடயத்திலும் உண்மை மறைந்திருக்கிறது.